அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ லக்ன பலன்களை வகுப்பில் இருக்கிறோம். அதில் இன்றைக்கி மேஷ லக்னத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். மேஷ லக்னத்துக்கு அந்த லக்ன பாவம் இருக்கு இல்லையா, லக்ன பாவ பலன்கள், மேச லக்ன பாவ பலன்கள். அடுத்து ரெண்டாம் பாவம் பார்க்க போகிறோம். மேஷ லக்னத்துக்கு முதல் பாவம், அதாவது மேஷ லக்னத்துக்கு லக்ன பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அப்போ மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் நடுத்தர உயரம் உடையவர்களாக இருப்பார்கள். சரிங்களா? அவங்க உயரம் எப்படி இருக்கும்? நடுத்தரமான உயரத்தை கொண்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ லக்ன பலன்கள் பார்த்துருக்கோம். மேஷ லக்னத்துக்கு லக்ன பலன்கள், அதாவது மேஷ லக்னத்துக்கு 2ல் 1லேருந்து 12 வரைக்கும் பார்க்க போகிறோம். அதில் மேஷ லக்னத்துக்கு லக்னம் மட்டும் பார்க்குறோம். இப்போ முதல்ல மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நடுத்தர உயரம் கொண்டவர்கள். அவர்கள் நீண்ட கழுத்தை உடையவர்களாக இருப்பாங்க. முகத்திலோ அல்லது தலையிலோ ஏதாவது தழும்புகள் அவருக்கு இருக்கும். லக்ன புள்ளி 7 முதல் 13 பாகைக்குள் இருந்தால் முடி சுருட்டையாக இருக்கும். எப்படி இருக்கும்? லக்ன புள்ளி 7லேருந்து 13 டிகிரிக்குள் இருந்துச்சு அப்படின்னா லக்ன முடி வந்து சுருட்டை முடியாக இருக்கும். அவர்களுக்கு பற்கள் பிரச்சனை இருக்கும், பல் பிரச்சனை இருக்கும். அதே போல் அவங்க ஆரோக்கிய விஷயத்தில் பயப்படுவார்கள். ஆரோக்கியமான விஷயத்தை பார்த்து பயப்படுவாங்க. ஆரோக்கியத்துக்கு பயம் வந்துடும். அமைதியான தோற்றமாக இருப்பினும் சுற்றுப்புறத்தை கூர்ந்து கவனித்து கொண்டே இருப்பார்கள். தோற்றம் அமைதியாக இருக்கும், ஆனால் நம்ம சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பார். உருவத்திற்கும் உள்ளத்திற்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இருக்காது. அவங்க உருவத்திற்கும் உள்ளத்துக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட சம்மந்தமாக இருக்குது. நல்லா அழகாக இருந்தாருன்னா அவருக்குள்ள ஒரு வக்கர புத்தி இருக்கும். நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இல்லை சுமாராக தான் இருக்குன்னா அந்த உள்ளத்திற்குள் ஒரு நல்ல உள்ளம் இருக்கும். அதாவது உருவத்திற்கும் உள்ளத்திற்கும் சம்பந்தமே இருக்காது. இவரை கண்டு மற்றவர்கள் பயப்படுவாங்க, ஏதாச்சும் பண்ணிடுவானாமே இவன், ஏதாவது இவருனால எனக்கு ஏதாவது தொந்தரவு வந்துருமா அப்படின்ற ஒரு எண்ணம் மற்றவர்களுக்கு இருக்கும். சிக்கனவாதியாக இருப்பார். சில பேர் கஞ்சன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பொது அறிவு அதிகமாக கொண்ட நபராக இருப்பார். பொது அறிவை அதிகமாக வச்சுக்குவாங்க. பொது அறிவு அதிகமாக அவங்களுக்கு இருக்கும். மனதில் பட்டதை உடனே பேசிவிடுவார். எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே விளக்கமாக திரைப்படம் போல் எடுத்து சொல்வது. இங்கே இப்படி நடந்துச்சு, அங்கே அப்படி நடந்துச்சு, இது இப்படி தான், அது அப்படி தான் அப்படின்போது திரைப்படம் போல் சொல்லுவார். முழு விளக்கமாக சொல்கிறது. ஒரு பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்தால் வெற்றியோடு முடிப்பார். ஆனால் எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள தயங்குவார். ஜாதகர் தற்பெருமை கொண்டவராக இருப்பார். அடுத்ததாக தன் கொண்ட கொள்கையில் பிடிவாதமானவர்.
தான் கொண்ட கொள்கையில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பார். நம்பர் 1 காரியவாதி அவர் தான். சரிங்களா? நம்பர் 1 காரியவாதி, அதெல்லாம் அவரை மாற்றவே முடியாது. நம்பர் 1 காரியவாதி. விளையாட்டில் ஆர்வமுடையவர். அசைவ உணவு பிரியர். நான்வெஜ் சாப்பிட்றதுல விருப்பம் இருக்கும். தான் உண்ணும் உணவு அசைவ உணவாக இருக்கும் பொழுது அதை புகழ்ந்து பிரபலப்படுத்தி பேசுவார். நாங்கள் அப்படி சாப்பிட்டோம், அப்படி சாப்பிட்டோம், இப்படி சாப்பிட்டோம், அந்த மாதிரி சாப்பிட்டோம், அந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு புகழ்ச்சியோட அந்த உணவை பற்றி பேசுவார். அசைவ உணவை பற்றி பேசுவார். தந்தையிடம் கருத்து வேறுபாடு இருக்கும். சகோதர ஒற்றுமை இருக்காது. அவங்களுக்கு சகோதரர்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த சகோதரர்களிடம் ஒற்றுமை இருக்காது. குழந்தைகளால் பிரச்சனை இருக்கும். குழந்தைகள் திருமண வாழ்வில் பிரச்சனை ஏற்படும். இது போன்ற ஜாதகர்களுக்கு நண்பரே எதிரியாக மாறுவார்கள். மேசலக்கணக்காரங்களுக்கு எதிரி யாருன்னா நண்பர்களே எதிரியாக மாறுவாங்க. சரி, இது வரைக்கும் வந்து மேசலக்கணத்தோட முதல் பாவத்தை பார்த்தோம். இப்போ மேசலக்கணத்துக்கு இரண்டாம் பாவ பலன்கள் என்ன அப்படிங்கிறது பார்த்தலாம். சரிங்களா? அவர் பேச்சு சாமர்த்தியமாக பேசுவார். சாமர்த்தியமாக பேசக்கூடிய நபர். சாப்பிடும்போது கடித்து தின்னும் அந்த சிறு தீனிகளை இணைத்து சாப்பிடுவார். ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை நிறைய சாப்பிடுவார். சின்ன வயசில் சில பேருக்கு கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அவர் பணம் கொடுத்தா திரும்ப வராது. சீட்டு போடுற விஷயம்லாம் அவருக்கு ஆகாது. ஏதோ ஒரு வகையில் இந்த சீட்டு போடுவது இழப்பை கொடுக்கும். சின்ன வயதில் பண நெருக்கடியை சம்பாதிப்பாங்க. 38 வயசுக்கு மேல் அதிக பண வசதி அவரை தேடி வரும். வட்டி தொழில் செஞ்சார்னா நஷ்டம் அடைவார். வருமானத்தை சேமிப்பதில் சிரமம் இருக்கும். வருமானம் வரும், அதை சேமிக்கலான்னு பார்த்தா அந்த சேமிப்பில் சிரமம் இருக்கும். மனைவி வழியில் தொல்லைகள் அதிகம் உண்டு. வாழ்க்கை துணைக்கும் நோய் நொடி ஏதாவது இருக்கும். ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடிய நபர் தான். பூர்வீக சொத்தினால் பயனில்லை, அதன் மூலம் வரவும் இல்லை. பூர்வீக சொத்தினால் பயனும் கிடையாது, அதனால் தன வரவும் கிடையாது. இப்போ மேசலங்கலத்துக்கு மூன்றாம் பாவ பலன்களை பார்த்துடலாம். சரிங்களா? சகோதரர் ஒற்றுமை இருக்காது. மூன்றாம் பாவத்தில் மூன்றாம் பாவ பலன் பார்க்குறோம். மேசலக்கணத்துக்கு மூன்றாம் பாவ பலன்கள். சகோதர ஒற்றுமை இருக்காது. சகோதரத்திற்கு உதவி செய்தாலும் அதை பெற்றுக்கொண்டு நன்றியோடு இருக்க மாட்டாங்க. இவர் வந்து தன்னோட அண்ணன் தம்பிக்கு உதவியே செஞ்சாலும் அதை வாங்கி கொண்டு நன்றியோடு இருக்க மாட்டாங்க. சகோதர வகையினால் கடன் ஏற்படும். ஜாதகருக்கு இஎன்டி பிரச்சனை இருக்கும். அதே போல் ஸ்கின் பிரச்சனை இருக்கும். இஎன்டி பிரச்சனையும் வரும், ஸ்கின் பிரச்சனையும் இருக்கும். வீரிய பயம் இருக்கும். தைரிய வீரியம் இருக்கும் இல்லையா, அதில் வீரிய பயம் வரும்.
குச்சிக்கிழங்கு சிப்ஸு அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க அவங்களாம். குச்சிக்கிழங்கு சிப்ஸு, சிப்ஸில் குச்சிக்கிழங்கு சிப்ஸு விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸு சாப்பிடக்கூடிய பழக்கமுடையவர். சீட்டு, கேசனோ ராயல், இந்த ஸ்பெகுலேஷன் இதெல்லாம் அவருக்கு ஆகாது. அதனால் லாஸ் தான் வரும். கம்யூனிகேஷன் துறையில் வேலைக்கு போனால் நல்லது. அதை தொழிலாக செஞ்சால், அதை விட தொழிலாக செஞ்சாங்க அப்படின்னா அது சிறப்பு தராது. வேலைக்கு மட்டும்தான் போகணும். சரிங்களா? கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் நன்மை தரும். கான்ட்ராக்டு அந்த ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அது போன்ற தொழில்கள் அவரை நன்மை தரும். மாமனாரிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும் அல்லது அவர்னால் ஒன்றும் பெருசாக ஆதாயம் வராது. போலீஸ் பிரச்சனை உண்டு அல்லது போலீஸ் உத்தியோகமாக இருந்தால் அதுவும் சிறப்பு. கடன்பட்டு இருசக்கர வாகனம் வாங்குவார். கடன் இல்லாமல் வாங்கினா என்ன ஆகும்? விபத்து ஏற்படும். அதனால தான் அவர் கடன் பட்டு வாங்கணும்னு சொல்கிறோம். டியூ போட்டால் அதை எடுங்க அப்படின்னு. இருசக்கர வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் இல்லாமல் ஃபைன் கட்டக்கூடிய அந்த சூழ்நிலை வரும். அந்த அவர் வச்சிருக்க வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லாமல் ஃபைன் கட்டுவார். பச்சை, சிகப்பு, சிமெண்ட்டு, அதாவது கிரே, அதாவது கிரீன், ரெட்டு, கிரே கலரில் வாகனம் வாங்குவார்கள். அவர் வாகனம் வாங்கினார்னா எப்படின்னா இந்த 3 கலரில் தான் வாகனம் வாங்குவாங்க. அவருடைய வாகன எண்ணில் அந்த வாகனம் வாங்கக்கூடிய நம்பரில் பார்த்தீங்கன்னா 136 அப்படின்ற இந்த எண்கள் அந்த வாகன எண்ணாக வரும். ஏதாவது ஒரு எண் இந்த 1 3 6 அப்படிங்கிற எண் நம்பர்ஸ் வந்து அதில் இருக்கும். நகை கடன் ஏற்படும். அப்படி நகை கடன் ஏற்படாவிட்டால் அந்த நகை காணாமல் போகும். செல்ஃபோன் தொலையும், செல்ஃபோன் தொலைஞ்சு போகும். அதனால் செலவுகள் ஏற்படும். பத்திரம், பாண்டு இதில் பிரச்சனை இருக்கும். கையெழுத்து மாறும், கையெழுத்தை மாற்றி போட்டுருவாங்க. ஜாமீன் பிரச்சனைகள் அதில் வரும். பக்கத்து வீட்டு பிரச்சனை, காலி நில பிரச்சனைகள் அவர்களுக்கு உண்டு. கவிதை, கட்டுரை, இயல், இசை, நாடகம் இதிலெல்லாம் அவருக்கு ஆர்வம் இருக்கும். ஏதாவது ஒரு பாட்டை ஜாலியாக முணுமுணுத்துக்கிட்டே இருப்பார். போட்டிகளில் வெற்றி பெறுவார், பரிசுகளை வாங்குவார். அடுத்ததாக மேச லக்னத்திற்கு 4ஆம் பாவக பலன்கள். அம்மாவிடம் அதிக அன்பு கொண்டவர். அம்மாவுக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். அம்மாவின் கடைசி காலம் இவர் வீட்டிலேயே முடியும். ஆரம்ப கல்வியில் பிரச்சனை இருக்காது, ஆனால் உயர்கல்வி தடையாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம் அல்லது வெளிநாட்டில் படிப்பார்கள். தண்ணீர் வசதி நன்றாக இருக்கும். நீரில் கண்டம் ஏற்படும். சரிங்களா? அதனால் நீர்நிலை பக்கத்தில் அவங்க போகக்கூடாது. நீரில் உங்களுக்கு பிரச்சனை மேசலக்கணத்துக்காரங்களுக்கு. தீ விபத்து அல்லது மின்சார சாக் இது போன்ற ஏதாவது ஒரு விபத்து ஏற்படும்.
இளமையில் வாழ்க்கை சுகமாக இருக்காது. நடுத்தர வயதில் சுகமாய் மாறும். ஆனால் அனுபவிக்க நேரம் இருக்காது. இளமையில் வாழ்க்கை சுகமாக இருக்காது. ஆனால் நடுத்தர வயசில் வந்து சுகமான வாழ்க்கை இருக்கும். ஆனால் அனுபவிக்க நேரம் இருக்காது. பின்னாளில் அதை நினைச்சு வருத்தப்படுவார்கள். முதுமையில் வாழ்க்கை வசதிகளை அனுபவித்து அமைதியாக வாழ்வார். அப்போ அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? முதுமையான வாழ்க்கையில் முதுமையான வயசில் வந்து வசதியோடு அனுபவித்து அமைதியாக வாழ்வார். சொத்து அமைவதில் தாமதம் ஏற்படும். அமைந்த சொத்திலும் பிரச்சனைகள் ஏற்படும். 40 வயசுக்கு மேலே வீடு அமையும். அப்படி அமைஞ்சாதான் அந்த வீடு அவருக்கு நிலைத்திருக்கும். இவர் வீடு கட்டிய பின்பு அக்கம் பக்கத்தினர் வீடு கட்டுவாங்க. ஏதோ காட்டுக்குள்ள போய் ஒரு வீடு கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த காலி மனையில் வந்து வீடு கட்டுறாருன்னா இவர் வீடு கட்டின உடனே அவர் பக்கத்து வீட்டில் இப்போ அவரோட இடத்துக்கு பக்கத்தில் வீடெல்லாம் கட்டிடுவாங்க. அந்த காலி மனை வீடாக மாறிவிடும். வீடு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டிலேன்னு ஏதோ ஒரு குறை வச்சுருப்பாங்க. கார் வாங்கும் யோகம் பின் வயதில் ஏற்படும். ஆடு மாடு வளர்ப்பது, விவசாயம் செய்வது யோகம் தரும். மேச லக்ன வீட்டில் ஒரு ஆசிரியர், ஒரு மருத்துவர் அல்லது ஒரு ஜோதிடர் இருப்பார். மேச லக்னத்துக்காரங்க வீட்டில் வந்து இதில் யாராவது ஒருத்தர் இருப்பார். அவரோட தந்தைக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கும். தாய்க்கு முன்பு தந்தை இறந்து போகும் வாய்ப்பு உள்ளது. அடுத்ததாக மேச லக்னத்துக்கு 5ஆம் பாவக பலன்களை பார்க்கலாம். சரிங்களா? மேச லக்னத்துக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஆண் குழந்தை யோகம் உண்டு. குலதெய்வத்தின் அருள் உண்டு. பூர்வீக சொத்தால் இவர்களுக்கு அதிகமாக பயனில்லை. உயர்கல்வியில் தடை ஏற்படும். தடையை மீறி படித்தால் வெற்றி உண்டு. வயிறு சார்ந்த ரோகம், வயிறு சார்ந்த பிரச்சனை ஜாதகருக்கு உண்டார். அவர் காதல் செய்வார். ஆனால் காதல் கல்யாணம் வரை போகாது. காதலில் ஒரு தடை ஏற்படும், பிரச்சனை வரும். மேசலக்கணக்காரங்க வீட்டில் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் உண்டு. மேசலக்கண ஜாதகர் வீட்டில் மனநிலைக்கு பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தில் அந்த குடும்ப சொந்த உறவுகளில் யாராச்சும் ஒருத்தங்க இருப்பாங்க. இவருடைய தாத்தா புகழ்மிக்கவராக இருப்பார். ஜாதகரின் குழந்தைகளும் புகழடைவார்கள். மாமா வழியில் பெருசாக ஆதாயம் இல்லை, அது பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. சரிங்களா? திட்டம் போடுவதில் வல்லவர், பிளான் பண்ணுறதுல வல்லவராக இருப்பார். ரகசியம் காப்பார்.
இவரிடம் ஒரு ரகசியம் இருக்கும். சரிங்களா? எப்போவுமே ஒரு சீக்கிரட்டான விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டே இருப்பார். அடுத்ததாக மேச லக்னத்திற்கு ஆறாம் பாவக பலன்களை பார்க்கலாம். ஜாதகர் சாப்பாட்டு பிரியராக இருப்பார். சாப்பாட்டு நல்லா சாப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கும். சுடு தண்ணி குடிக்கக்கூடிய எண்ணம் அவருக்கு வரும். டீயை வந்து விதவிதமாக குடிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். அடிக்கடி இடமாற்றம் நிகழும். மேச லக்ன ஜாதகருக்கு மலச்சிக்கல் இருக்கும். குடல் அல்சர் தொந்தரவு இருக்கும். முதுகுத்தண்டு, பேக் பெயின் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். நரம்பு சம்பந்தமான தொல்லைகள் இருக்கும். அம்மை, மஞ்சள் காமாலை, கொப்பளங்கள் அவருக்கு இருக்கும். இதயம் சம்பந்த நோய் வரும். நோய் வந்தால் அதுவே இவருக்கு பெரிய கவலையாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் கடன் வாங்குவார். சொத்துக்காக கடன் வாங்கலாம், ஏதோ ஒரு கடன் அப்படின்றது வாங்குவார். பிறருக்கு இவர் கடன் வாங்கி கொடுத்தாங்கன்னா அந்த கடனோட பணம் திரும்பி வராமல் ரொம்ப கஷ்டப்படுவார். உத்தியோகம் இருக்கும், மேலதிகாரிகளின் தொல்லையும் இருக்கும். என்னடா பண்ணுறது அப்படின்னு சகிப்புத்தன்மையோடு அந்த உத்தியோகத்தை பழகுவாங்க, அந்த உத்தியோகத்தில் இருப்பாங்க. அதே சமயத்தில் மேல அதிகாரிகளால் வேலையில் பழி வாங்கப்படுவாங்க. நீ எனக்கு இதை பண்ணலையா, உன்னை என்ன பண்ணுற போகிற அப்படின்னு சொல்லி ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையை அவங்க சுமத்தி விட்ருவாங்க. பதவி உயர்வுக்கு தடை இருக்கும். ஜாதகர் மேசலக்கண ஜாதகரின் மாமனாருக்கு சொத்துக்கள் இருக்கும். பெண்கள் ஒரு மேல் பெட்டிஷன் போடுவாங்க, அல்லது பெண்களால் இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க. ஒரு வழக்கை நிச்சயம் சந்திப்பார். இவங்க வீட்டில் திருட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு செய்வினை பயம் வரும். வாடகை வருமானம் உள்ள சொத்து அமையும். போலீஸ், இராணுவம், சீருடை பணியில் ஈடுபாடு இருக்கும், அல்லது இதை சார்ந்த நண்பர்கள் அவங்களுக்கு இருப்பாங்க. சரிங்களா? இப்போ மேச லக்னத்துக்கு ஏழாம் பாவக பலன்களை பார்த்துடலாம். இவர்களுக்கு வரக்கூடிய கணவன் மனைவி பொருத்தமில்லாத ஜோடியாக இருப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தால் கணவனும் ஆணாக இருந்தால் மனைவியும் பொருத்தமில்லாத ஒரு ஜோடியாக அப்படி தான் அமைவாங்க. எதிர்பாலினரது நட்பு கொண்டவர். அடுத்த பாலினத்தை பற்றி அவங்க நட்பு அதிகமாக இருக்கும். மேசலக்கண ஜாதகருக்கு திருமணத்திற்கு பின்பு உயர்வு ஏற்படும். திருமண வாழ்வில் பரிபூர்ண திருப்தி இல்லாமல் தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும். மனைவி பொறுமை இல்லாதவராகவும் சஞ்சலம் படைத்த மனம் உடையவராகவும் இருப்பார். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் அப்படி வச்சுங்க. கணவன் மனைவி உறவில் சுமூகம் இருக்காது. சிலர் பிரிஞ்சு போவாங்க. ஒற்றுமையாக இருந்தால் ரெண்டு பேருக்கும் என்ன ஆரோக்கிய குறைவு ஏற்படும்.
மனைவிக்கு படித்தவராக இருந்தால் அதில் தடை உடையவராக இருப்பார். ஆனால் அப்படின்னா நான் படித்தவராக இருந்தாங்கன்னா அதில் வேலை சரியாக அவருக்கு அமையாது. மனைவியால் ஆதாயம் ஏற்படும். மனைவி தொழிலுக்கு சப்போர்ட் செய்வார். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் யூரின் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அவருடைய மனைவிக்கு பல் சார்ந்த பிரச்சனை உண்டு. தாய் வழி ஆதரவுகள் அவருக்கு உண்டு. இரண்டாவது குழந்தை வசீகரமாகவும் ஆயுள் பிரச்சனை அல்லது திருமண வாழ்வில் பிரச்சனை கொண்டதாக இருக்கும். ஜாதகரோட ரெண்டாவது குழந்தை. மேச லக்னத்திற்கு வாடிக்கையாளர்கள் நல்லா வருவாங்க. அதாவது தொழில் பண்ணார்னா வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வருவாங்க. இப்போ மேச லக்னத்துக்கு 8ஆம் பாவக பலன்களை பார்த்துடலாம். அவருக்கு அடிக்கடி ஏதாவது சின்ன சின்ன விபத்து கண்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? மேச லக்னத்துக்கு சின்ன விபத்து அல்லது கண்டங்கள் ஏற்படும். நீண்ட ஆயுள் உடையவர்களாக இருப்பாங்க. வாழ்க்கை ஒரு சீராக இல்லாமல் கரடு முரடான வாழ்க்கையாக இருக்கும். அமானுஷ்யம் நிறைந்த வாழ்க்கை. இவரோட வாழ்க்கையே வந்து அமானுஷ்யம் நிறைந்த வாழ்க்கை. சிலர் ஜோதிடராகவும் மருத்துவராகவும் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி ஜோசியம் பார்ப்பாங்க அல்லது மருத்துவத்துக்காக செலவு செய்வாங்க. இதெல்லாம் இல்லைன்னா குவாரி, மணல், செங்கல், rice mill, theatre, cinema theatre இந்த தொடர்பான வருமானம் ஏதோ ஒன்று உங்களுக்கு வரும். இவங்க வீட்டு எண் பெரும்பாலும் 8ஆம் நம்பர் வீட்டாக இருக்கும் அல்லது 8ஆம் நம்பர் வீட்டை வாங்குவார்கள். கூட்டி கழிச்சு பார்த்தா 8 அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு வரும். இவங்க வீட்டில் டாய்லெட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். மர்ம உறுப்பு, ஆசான வாய் வெடிப்பு, மலச்சிக்கல் ஏற்படும். சரிங்களா? மர்ம உறுப்புல பாதிப்பு, ஆசான வாயில வெடிப்பு, மலச்சிக்கல் உண்டு. இவர் பிறருக்கு உயில் எழுதி வைக்கும் பழக்கம் உடையவராக இருப்பார். குழந்தைகளால் அவமானம் ஏற்படும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உயில் சொத்து கிடைக்கும். இவர் வாழ்க்கையில திடீர்னு அதிர்ஷ்டம் ஏற்படும். ஜாதகர் குழந்தைக்கு சொத்துக்களை கொடுப்பார். இப்போ மேச லக்னத்துக்கு 9ஆம் பாவக பலனை பார்த்தலாம். சரிங்களா? மேச லக்ன ஜாதகர் பக்திமான், பயபக்தியோடு இருப்பார். தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடியவராக இருப்பார். காசு யாத்திரை சென்று வந்த பின்பு ஞானம் சித்திக்கும். தந்தையிடம் ஒற்றுமை குறைவு. தந்தை தொழில் செஞ்சார்னா அந்த தொழிலில் அவருக்கு நஷ்டம் ஏற்படும். தகப்பனாருக்கு வருமானம் குறைவாக இருக்கும். ஜாதகரை விட அவருடைய வருவாய் குறைவாக இருக்கும். தந்தைக்கு சொத்து அமைய தடை. தந்தை சகோதர சகோதரிகளால் ஏமாற்றம் அடைந்தவர். அவங்க அப்பா என்ன பண்ணுவார், அவங்க சகோதர சகோதரி ஏமாற்றம் அடைந்தவராக இருப்பார்.
தந்தை சகோதர சகோதரிகளுக்கு விட்டு கொடுப்பார். தந்தை வழியில் காணாமல் போனவர், மனவாழ்வு அமைதி இல்லாதவர், திருப்தி இல்லாதவங்க இருப்பாங்க. தந்தைக்கு மனவாழ்வில் அவ்வளோ திருப்தி இருக்காது. ஆன்மீகம் சார்ந்த பொருள் விற்பனையில் நஷ்டமடைவார். அதெல்லாம் அவங்க விற்கக்கூடாது, விற்றாருன்னா நஷ்டமடைவார். ஜாதகரின் உயர்வைக்கான ஜாதகரின் தந்தை இருக்க மாட்டார். ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகக்கூடிய நேரத்தில் ஜாதகருடைய தந்தை இருக்க மாட்டார். இப்போ மேச லக்னத்துக்கு 10ஆம் பாவ பலன்களை பார்த்துடலாம். ஏதாவது சங்க பொறுப்பில் இருப்பார். ஜாதகர் ஏதாவது ஒரு சங்கம் அப்படின்ற ஒரு பொறுப்பில் இருப்பார். அன்னதானம் செய்யக்கூடியவர், கர்ம காரியங்களுக்கு உதவக்கூடிய நபர், வம்பு வழக்குகளை தானே தேடிக்கொள்வார். போதை வஸ்துக்களை பழக்கிட்டார்னா அதுலேருந்து அவனால் மீளவே முடியாது, கஷ்டம். தொழிலில் சுறுசுறுப்புடன் செயல்படுவார். சமயோஜித புத்தியால் தொழிலை திறம்பட நடத்துவார். தொழிலில் பிறரின் குறுக்கீடு இவருக்கு பிடிக்காது. இவர் பண்ணுற தொழில் யாராச்சும் வந்து யோசனை சொன்னால் கூட இவருக்கு பிடிக்காது, குறுக்கீடே ஆகாது. பெரிய அளவில் எந்திர தொழில் ஆகாது. தொழில் விஷயத்தில் கொடுக்க வேண்டிய பணத்தை இவரால் கொடுக்க முடியாது. சரிங்களா? ஆட்கள் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் தொழில் இருந்துச்சுன்னா ஆட்கள் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமாக உற்பத்தி செய்வார், ஆனால் அந்த உற்பத்தி விற்பனை ஆகாது. விவசாயம், எந்திரம் சார்ந்த அனைத்து துறையிலும் இவருக்கு ஈடுபாடு இருக்கும். அதனால் நன்மையும் ஏற்படும். தொழில் சார்ந்த அடைமொழி பெயர், இவருக்கு தொழில் சார்ந்த அடைமொழி பெயர் ஒன்று இருக்கும். சரிங்களா? சுக்கிரனும் செவ்வாயும் கெட்டிருந்தால் பெண்கள் தொடர்பால் அவமானப்படுவாங்க. சுக்கிரனும் செவ்வாயும் கெட்டு போச்சு அப்படின்னா பெண்களால் அவமானப்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லணும். மாமியாருக்கு சொத்து இருக்கும். மாமியார் அவங்க வீட்டோடு இருப்பாங்க அல்லது அவங்க வீட்டில் ஆதிக்கம் செலுத்துவாங்க. அடுத்து மேச லக்னத்திற்கு 11ஆம் பாவ பலனுங்க பார்த்துடலாம். இவருடைய அதிக ஆசையே இவருக்கு பிரச்சனையாக இருக்கும். அதாவது பூர்த்தி செய்ய முடியாத ஆசையை வச்சுக்கிட்டு அந்த ஆசையால் ஒரு பிரச்சனை அடைவார். மூத்த சகோதரர் இருந்தார்னா மூத்த சகோதரத்தில் லாபம் உண்டு, பிரச்சனையும் உண்டு, ரெண்டுமே நடக்கும். மூத்த சகோதரம் இருந்தால் அவரின் திருமணத்தை இவரே நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடைசியில் அவரிடம் விரோதம் ஏற்படும். சிலருக்கு தவறான உறவுகளால் பாதிப்பு வரும். வீட்டு வேலைக்கு இந்த மாதிரி லக்னக்காரங்க பெண்களை அமர்த்தக்கூடாது. ஏன்னா வேலைக்கார பெண்கள் மேல் ஆர்வம் வந்துடும். ஏணி மாடி படிக்கட்டில் தவறி விழுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களால் அவமானப்படுத்தப்படுவார்.
அடுத்ததாக மேச லக்னத்திற்கு 12ஆம் பாவகத்தை பார்க்கலாம். 12ஆம் பாவ பலன் என்னன்னு, எதையும் புதிதாக உருவாக்குவார். சேமிப்பு நன்றாக இருக்கும். விரயங்களும் அதிகமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம் அல்லது வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். சில பேர் வெளியூர் வெளிநாடு, தன் இருக்கக்கூடிய இடத்த விட்டுட்டு வெளியூர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு. இரண்டாவது தொழில் செய்வாங்க. அந்த தொழிலை சில பேர் லாஸ் ஆவாங்க. சரிங்களா? அதனால் ஜாக்கிரதையாக இருக்கும். பிற்பகுதி வாழ்க்கை வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தூக்கம் வராமல் தவிப்பார்கள். காலில் அடிபடுதல், காலில் ஏதாவது வலி ஏற்படும். நிலையான யோகம் இருக்காது. ஜாதகர் காணாமல் போய் திரும்பி வந்திருப்பார். குழந்தைகளுக்காக விட்டு கொடுக்கும் தன்மை பெற்றவர். மேச லக்னத்துக்கு இப்போ பெயர்கள்னு பார்க்கலாம். 12 பாவத்தை பார்த்தாச்சு. பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எது போன்ற பெயர்கள் உங்களுக்கு அமையும்னா ராஜா, கண்ணன், இளைய தெய்வங்களின் பெயர்கள். சரிங்களா? இது போன்ற பெயர்கள் தான் உங்களுக்கு இருக்கணும். அதாவது ராஜானா அந்த ராஜான்ற வார்த்தையில் எந்த பெயராக வேணாலும் இருக்கலாம். கண்ணன் தொடர்போடு எந்த பெயராக வேணாலும் இருக்கலாம். பெருமாளுடைய பெயர்கள் இருக்கலாம். அல்லது இளைய தெய்வங்கள் இருக்கு இல்லையா, வயது குறைந்த தெய்வங்கள் பெயர்கள், அந்த தெய்வங்களோட பெயர்களில் இந்த குடும்பத்தில் யாருக்காச்சும் வச்சுருப்பாங்க. சரிங்களா? அல்லது இது போன்ற பெயர்களை இவர்கள் அமைத்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். நன்மை தரும் நிறங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு சிவப்பு, சந்தனம், ஆரஞ்சு, மஞ்சள் இதெல்லாம் நன்மை தரும் நிறங்கள். இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9. இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த 5 நாட்களும் நன்மை தரக்கூடிய கிழமைகளாக இருக்கும். நன்மை தரும் மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதமும் மார்கழி மாதமும் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். சரி, இவங்களோட எந்தெந்த ராசியெல்லாம் வந்து நட்பாக இருப்பாங்க, எந்தெந்த லக்னக்காரர்கள்லாம் நட்பாக இருப்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேச லக்னக்காரங்களுக்கு மேச லக்னக்காரங்களே நண்பர்களாக வருவாங்க, நட்பாக இருக்கலாம். அல்லது ரிஷப ராசி லக்னம், அல்லது சிம்ம ராசி லக்னம், அல்லது தனுசு ராசி தனுசு லக்னம். அதாவது மேச ராசிக்கு யார் யார் நன்மை செய்வாங்க அப்படின்னு, மேச லக்னத்துக்கு யார் யார் நன்மை செய்வாங்க அப்படின்னு பார்க்குறோம். மேச லக்னத்துக்கு வந்து மேச ராசி மேச லக்னக்காரங்களும், ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்களும், சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களும், தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களும் நன்மை செய்வார்கள். இது மேச லக்னத்தின் முழு பலன்கள். சரிங்களா? இது எந்த அளவு உங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னு பார்த்துட்டு எனக்கு பதில் கொடுங்க. சரிங்களா? கட்டாயம் இது உங்களுக்கு அடுத்தவர்களுக்கு மிக எளிமையாக லக்னத்தை வச்சு பலன் சொல்வதற்கு மிக உதவியாக இருக்கும். அடுத்த வகுப்பில் ரிஷப லக்னத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.